இப்படி சொல்றேங்க, பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன். கற்றல் என்பது என்ன தெரியுமா? அது ரொம்ப ஜாலி ப்ராசஸ்ங்க. அது அதை கடுமையா ஆக்கி வச்சிருக்கிறோம் நாம. அதுக்கு காரணம் நம்முடைய கல்வி முறை. இப்ப திருக்குறளை எப்படி ஆக்கி வச்சிருக்கோம்? படிக்கணும், நாற்பது குறள் வருங்க எக்ஸாமினேஷனுக்கு. சிலபஸ்ல எக்ஸாமினேஷனுக்கு ரெண்டு குறள் வரும். இந்த நாற்பதை மனப்பாடம் பண்ணி ரெண்டு எழுதணும். அந்த ரெண்டுக்கு ரெண்டு மார்க் தான். தமிழ் வாத்தியார் நூத்துக்கு நூறு போட மாட்டார். இந்த ரெண்டு மார்க்கை சாய்ஸ்ல விட்டுருவாங்க. நாற்பது குறளும் படிக்கிறது இல்லைங்க. எக்ஸாமினேஷனுக்கு நான் எப்படி படிப்பான்? அது எக்ஸாமினேஷனுக்கான படிப்பா? அது குறள் என்பது தேர்வுக்கான படிப்பா? நான் சொல்லுகிறேன், நீங்க கிறிஸ்துவர்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கு பைபிள். முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்களுக்கு குரான், இந்துக்களுக்கு உபனிஷதங்கள், வேதங்கள், தமிழர்களுக்கு திருக்குறள். திருக்குறள் தான் மறை. திருக்குறளை குழந்தைகள் கையில் கொடுங்கள். நான் இந்த புக் ஃபேர்ல இந்த வருஷம் முழுக்க ப்ராபகண்டா பண்ணிட்டு இருக்கிறது ஒரு குறளை. இங்கேயும் சொல்லிட்டு போயிடுறேன். ஓர வஞ்சனை எதுக்கு? இதுவரைக்கும் நமக்கு படிச்சது, இதுவரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டது எல்லாம் போன தலைமுறை சொல்றது. ஏன் தெரியுமா? இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கும் ஏன் குறள் தேவைப்படுகிறது என்றால், அது இன்றைக்கு நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கான சிக்கலுக்கான தீர்வை தருகிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிக்கலுக்கான தீர்வை தந்த அதே புத்தகம் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதோ ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய இன்றைக்கு ஏதேனும் சிக்கல்லாம் தீர்வு தருது. அதனால் தான் அதற்கு பெயர் வேதம். நீங்க எந்த குறளை வேணாலும் எடுத்துக்கங்களேன், யாகாவாராயினும் நாகாக்க அப்படின்னா.